வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு கரூர்ல நடந்த சம்பவம். கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பு பிரச்சார கூட்டத்துல வந்து நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. நிச்சயமாக அது வருத்தம் அளிக்குது. மிகப்பெரிய ஒரு துன்பியல் சம்பவம். அதை என்றைக்குமே அந்த வலி சுமந்தவர்களுடைய வேதனை எங்களுக்கு தெரியும். நாங்களும் ஈழத்தமிழர்கள் மிகப்பெரிய வலி சுமந்தவர்கள் வந்து அதை என்றைக்குமே அது யாருமே அதை மாற்றி கருத்தும் வைக்க முடியாது. அவர்களுடைய குடும்ப வலி அவர்களுக்கு தான் தெரியும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இதை சுத்தி மிகப்பெரிய ஒரு அரசியல் நடக்கின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு சில தரப்பால வந்து இதை ஒரு விபத்தாக கடந்து போங்கன்னு சொன்னாங்க. ஆட்சியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து சொன்னாங்க, இந்த விபத்தை வச்சுக்கொண்டு நம்ம வந்து யாரையுமே கேவலப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா அவ்வாறு சொல்லிக்கொண்டு அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு கூட்டத்தை வச்சுக்கொண்டு தளபதி விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது கொடூரன், ஆஹ் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேரை உயிரில் உயிரை கொண்டிருக்காருன்னு சொல்லி ஏகப்பட்ட கருத்துக்கள் வச்சாங்க. அப்ப அரசியல் பண்ணாதுங்கன்னு சொன்னா பண்றாங்க ஒரு சைட்ல. அப்ப மிகப்பெரிய அரசியல் பின்னுக்கு இருக்கு. ஓகே, இது வரைக்குமே எந்த தமிழ்நாட்டிலேயே இவ்வாறான விடயம் ஒரு அரசியல் தலைவர் நடத்தின பிரச்சார கூட்டத்தில் நடந்தது இல்லை, இவ்வாறு இவ்வாறான உயிரிழப்புகள். அப்ப எல்லாமே சந்தேகத்தை கொடுக்குது. உண்மையாவே இது ஒரு விபத்து. விபத்தை நம்ம வந்து விபத்தா கடந்து போயிருந்தா உண்மையாவே அது என்ன சொல்றது, நம்ம ஒரு விபத்தாவே எடுத்துக்கிட்டு அவங்களுக்குரிய நட்டஈடு நட்டஈடு எவ்வளவு கொடுத்தாலும் உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு தகாது. ஆனாலும் அரசாலேயோ இல்ல ஒரு தனிநபராலேயோ கொடுக்கக்கூடிய ஒரு நிதியை கொடுக்கும் பொழுது வந்து சின்ன ஒரு மனசுக்கு ஒரு என்ன சொல்றது ஆறுதலா இருக்கும்னு தான் கொடுக்குறது. உறவுகளுடைய இழப்பு வந்து என்றைக்குமே அழிக்க முடியாது. ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா வந்து சில யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற சில, நான் சொ- எனக்கு அவங்களுக்கு சொல்ல எனக்கு விருப்பம் மாறல, அவங்க வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக இறக்கி விடப்பட்டிருக்காங்க. அவங்களோட வயசு என்ன? முதலாவது நான் சொல்ற வீடியோ அதோட பேரே வருது இல்லை. ஆஹ் வயசு என்ன? நாலு வீடியோ யூடியூப் சேனல்ல போட்டா மிகப்பெரிய ஒரு ஸ்டார், தமிழ்நாட்டுல வந்து மக்களால கொண்டாடப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஸ்டார். யோசிச்சு பாருங்க, அந்த மனுஷனை இவன் பாவி கேடுகட்ட வார்த்தைகளால அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கான். புரியுதா? உண்மையாவே நான் சொல்றேன், தமிழ்நாட்டை விட்டு தாண்டி நீங்க எல்லாம் இங்க வெளியில வந்தீங்கன்னா நிச்சயமாக எதிர்வினை கடுமையா இருக்கு. தமிழ்நாட்டிலேயோ ஆட்சி கவுண்டு தான்டா, திமுக ஆட்சி கவுண்டு தான்டா, உங்களோட நிலைமை என்ன? நான் இந்த வீடியோ ஊடாக ஒன்று சொல்றேன். அதாவது நீதிமன்ற அவமதிப்புண்டா என்ன தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த சம்பவம் நடந்த பிறகு வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு உச்ச நீதிமன்றத்தின் கௌரவ நீதியரசர் வந்து என்ன சொல்றது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் மீது அவருடைய தலைமை பண்பு மிகப்பெரிய ஒரு விமர்சனம் வச்சிருந்தாங்க. அந்த விமர்சனத்துல வந்து என்ன சொல்றது மிகப்பெரிய எதிர்வினை ஆற்றியிருந்தாங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக. ஆனா அனைவரையுமே வந்து நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லி கைது செஞ்சிருந்தாங்க. ஓகே ஓகே தவறுண்டா தவறுதான். நீதிமன்றத்துக்குரிய கௌரவத்தை எல்லாருமே கொடுத்தே ஆகணும். அது நீதிமன்ற அவமதிப்பு தான் நிச்சயமாக. ஒரு நீதிமன்றத்தால ஒருத்தர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட பிற்பாடு தான் அவர் குற்றவாளி, ஓமா இல்லையா? ஆனா நீதிமன்றத்தால குற்றத்தை விசாரிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க, விசாரணை அமைப்பு வந்து உருவாக்குறாங்க. அந்த அமைப்பு வந்து விசாரணை தொடங்கிருக்கு. அந்த அமைப்பு வந்து எந்தவித குற்றமும் இன்னுமே ஒரு குற்றவாளின்னு சொல்லி சாட்டாம, எந்த நபருக்கு எதிராகவும் குற்றவாளி என்ற ஒரு தீர்ப்பு வராம என்ன சொல்றது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணாவை ஒரு கொடூரன், கொலையாளி, குற்றவாளின்னு சொல்லி ஒரு சில கட்சிகளின் தலைவர்களும் தெளிவாக புரிஞ்சுக்கணுங்க, ஒரு சில யூடியூபர்ஸ் என்ன சொல்றது பத்திரிகையாளர்களும் என்ன சொல்றது மீடியாக்களை உட்கார்ந்து இருந்து பேசுறாங்க, கத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க. இது நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா? அப்ப ஓகே, நீதிமன்ற அவமதிப்புன்றது நேர்மையாக கைது செய்றீங்க, அதை நாங்க பாராட்டுறோம், உங்களோட வாழ்த்துறோம். அதே சமயத்துல வந்து நீதிமன்றத்தால வந்து ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த விசாரணை கமிஷன் என்ன சொல்றது முடிவு வராத பட்சத்துல வந்து யாருமே குற்றவாளி கிடையாது. நீதிமன்றத்துல தீர்ப்பை வச்சுக்கொண்டு கேவலப்படுத்துற ஒரு சில நபர்கள் வந்து இதுல பொருந்த மாட்டாங்க. அதாவது நீதிமன்ற அவமதிப்புல பொருந்த மாட்டாங்க. நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்காத பட்சத்துல வந்து தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, நீதிமன்ற அவமதிப்புண்டா எல்லாமே நீதிமன்ற அவமதிப்பு தான். நீதிமன்றத்தால ஒரு என்ன சொல்ற தீர்ப்பு வராத பட்சத்துல வந்து நீதிமன்றத்தால ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அந்த விசாரணை கமிஷனுடைய முடிவு வரும் வரை யாருமே பேசக்கூடாது, யாருமே பேசக்கூடாது. அதுதான் ஜனநாயகம், அதுதான் கருத்து சுதந்திரம் என்றது. இப்ப நீதிமன்ற அவமதிப்புன்னு சொன்னா ஒரு தரப்பு மட்டுமே பார்க்கக்கூடாது, எல்லா தரப்பும் பார்க்கணும். ஓகே, அதுக்கு எதிராக வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக, அதாவது சென்னை உயர் நீதிமன்றத்துல தீர்ப்புக்கு எதிராக வந்து தீர்ப்பு, அது தீர்ப்பே கிடையாது. சென்னை உயர் நீதிமன்றத்தின் கௌரவ நீதியரசர் வந்து ஒரு கருத்து தான் சொல்லியிருந்தாரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் குறித்து. அந்த கருத்துக்கு பிறகு வந்து மேல்முறையீடு போயிருந்தாங்க சொல்ல தமிழக வெற்றி கழகம் சார்பாக. அப்ப அந்த மேல்முறையீட்டுல வந்து அவங்க வச்ச முக்கிய கோரிக்கை வந்து சிபிஐ விசாரணை. ஓகே, சிபிஐ விசாரணைக்கு வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்தது. அதாவது தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, கரூர் நடந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு ஏற்கனவே தமிழ்நாடு அரசும் அது மட்டும் இல்லாமல் சென்னை உயர் நீதிமன்றமும் ஒரு விசாரணை கமிஷன் ஆரம்பித்திருந்தது. உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். கரூர் நடந்த சம்பவத்தை உடனடியாக விசாரிச்சு ஒரு அறிக்கை தருமாறு தனித்தனியே நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசும் வந்து அதுக்கான என்ன சொல்றது குழு அமைச்சு விசாரணை தொடங்கி இருந்தது. ஆனா நேற்று வந்த உச்ச நீதிமன்றம், அதாவது இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அனைத்தையுமே உடனடியாக நிறுத்தி இடைக்கால உத்தரவு ஒன்று கொடுத்திருக்குன்னு சொன்னா அனைத்தையுமே உடனடியாக நிறுத்தி இதுவரைக்கும் விசாரணை நடத்திய அனைத்து டாக்குமெண்ட்ஸையும் வந்து சிபிஐ ஒப்படைக்க சொல்லி, அதாவது இனி சிபிஐ தான் இந்த விசாரணை நடத்த போகுது. ஓகே, அது மட்டும் இல்லாம சிபிஐ எதுவும் தவறு செய்தால், அதாவது எல்லாருமே சந்தேகப்படுவாங்க தானே, சிபிஐ எதுவும் தவறு செய்யுமோ, இப்ப சிபிஐ வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கீழ இருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனம் வைக்கிறாங்க தானே. அப்ப நீதிமன்றம் என்ன செய்திருக்குன்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் சிபிஐ கண்காணிக்கிறதுக்கு வந்து ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசர் தலைமையில வந்து ஒரு குழு ஆரம்பிச்சு, அப்ப எந்த வித பிரச்சனையும் இல்லாம நேர்மையாக நீதியாக இந்த விசாரணை நடக்கும்ன்றதுல எந்த வித ஐயமும் கிடையாது. என்ன அப்ப தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, இதே ஏகப்பட்ட விதமாக வந்து விமர்சனம் பண்றாங்க. அப்ப இது வந்து நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா, உச்ச நீதிமன்ற அவமதிப்பு இல்லையா? ஒரு உச்ச நீதிமன்றத்துல வந்து ஒரு நீதியரசர் வந்து சிபிஐக்கு வந்து என்ன சொல்றது ஒரு கேஸை வந்து மாற்றம் பண்றதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்காங்க. கொடுக்கும் பொழுது வந்து அதை விமர்சிக்கிறீங்க. அவ்வாறான நபர்களை வந்து கைது செய்யறதுக்கு இங்க யாருமே கிடையாது. புரியுதா? இப்ப தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து யாரும் பேசினா உடனடியா கைது செய்யறீங்க. ஆனா அரசு சார்பாக யார் பேசினாலும் கைது செய்ய மாட்டீங்கன்னு சொன்னா இதுதான் சர்வாதிகாரம். தெளிவாண்டு புரிஞ்சுக்கணுங்க. சிபிஐ விசாரணை வந்து நேர்மையா நடக்கணும்ன்றதுக்காகத்தான் சிபிஐ விசாரணையோட சேர்த்து அதை கண்காணிக்கிறதுக்கு ஓய்வு பெற்ற நீதியரசர் ஊடாக ஒரு குழு அமைச்சிருக்கு நீதிமன்றம். உண்மையாவே வரவேற்கக்கூடிய இவ்வாறான சந்தேகங்கள் சில எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும் தானே, மாறி மாறி பேசுவாங்க. அதன் அடிப்படையில வந்து நீதிமன்றத்துல எந்த குற்றமும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக நீதிமன்றம் நேற்று கொடுத்த தீர்ப்பு உண்மையாவே வரவேற்கக்கூடியது. மிக மிக ஒரு நேர்மையான தீர்ப்பு. ஏன்னு சொன்னா சிபிஐக்கு மட்டுமே கொடுத்திருந்தா சிபிஐ என்ன செய்தாலும் நீங்க குற்றம் சாட்டுவீங்க, சரியா சொன்னா கூட குற்றம் சாட்டுவீங்க, இது வேற அதுக்கு சார்பா சொல்லிட்டாரு இதுக்கு சார்பா சொல்லிட்டாரு. அப்ப சிபிஐ கண்காணிக்கிறதுன்னு சொல்லி ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசர் தலைமையில ஒரு குழு ஆரம்பிச்சு கொடுத்து இதுலையும் புல சொன்னீங்கன்னு சொன்னா புரியல. ஆனா சில நபர்கள் வந்து சொல்றாங்கன்னு சொன்னா அரசியல்வாதிகள் சில தெரிந்தானே விஜய் அண்ணாக்கு எதிராக பேசுறவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுடைய சுய நிர்ணய உரிமையை வந்து நம்ம வந்து மத்திய அரசாங்கம், உங்களுக்கு தெரியும் மத்திய அரசாங்கத்துக்குள்ள தான் வந்து சிபிஐ இருக்கு. இப்ப மத்திய அரசாங்கத்திட்ட விலை போயிட்டாங்க. தெளிவாண்டு புரிஞ்சுக்கோங்க. இப்ப தமிழ்நாடுல இருக்க அரசாங்கமே ஏற்கனவே ஏகப்பட்ட விடயங்களுக்கு சிபிஐ கோரியிருக்காங்க. அப்ப சிபிஐன்றது என்னத்துக்காக அழைக்கப்பட்டிருக்குன்னு தான் தெளிவாண்டு புரிஞ்சுக்கோங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பாக சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்தின் என்ன சொல்றது அரசியல் எதிரி யாரு? திமுக. அப்ப திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் மோதல். அப்ப மோதலா இருக்கும் பொழுது இது வந்து இதுக்கு பின்னால் சதி இருக்குன்னு சொன்னா திமுகவே விசாரிக்க விட்டா இதுல நியாயம் கிடைக்காதுன்ற அடிப்படையில வந்து ஏகப்பட்ட நாடுல வந்து சர்வதேச விசாரணை நடத்துறாங்க. இது இந்தியாவின் விசாரணை தானப்பா. இந்தியாவுக்கு உட்பட்டு இந்தியா தான் சிபிஐ அமைப்பு, இந்தியா நாட்டை சேர்ந்ததான் சிபிஐ அமைப்பு. சிபிஐ அமைப்பை கேவலப்படுத்துறதே முதல் தவறு. தேசத்துரோக வழக்குல உங்களை பதிவு செய்யலாம். சிபிஐ ஒரு நாட்டு, உங்களோட இறையாண்மை, உங்களோட நாட்டை சேர்ந்து அமைப்பது. உங்களோட நாட்டுல யாரையுமே விசாரிக்க முடியும், அதுக்கான உரிமை இருக்கு அவங்களுக்கு. அது கூட தெரியல சில தற்குறிகளுக்கு. சிபிஐன்றது இந்தியாவின் உரிமை, அவங்க வந்து விசாரிக்கலாம், இந்தியால எந்த பகுதியில யாரையும் விசாரிக்கலாம். புரியுதா? இதான் சர்வதேச விசாரணை கிடையாது, இந்தியாவின் விசாரணை. இந்தியா குடிமகனா இருக்கிற உங்களுக்கு சிபிஐ விசாரணை அது என்ன சொல்றது, தமிழ்நாட்டின் சுய நிர்ணய உரிமையை வந்து மீறிட்டாங்க. நீங்க எத்தனையோ தலைவர்கள் வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுது வந்து சிபிஐ விசாரணையை கோரி இருக்கிறீங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா கணக்கு பேருக்கு ஆப்பு சொல் வைப்பாங்க. சிபிஐ வந்தா கட்டாயமாக உண்மையான குற்றவாளி யாருன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப தளபதி விஜயண்ணா அவர்களை இழிவுபடுத்துற கொஞ்சம் பேருக்கு தான் இந்த வீடியோ பதிவு. தளபதி விஜயண்ணாவை இழிவுபடுத்துறீங்க. உண்மையாவே நாலு வீடியோ யூடியூப்ல நக்கல் அடிச்சு வீடியோ போட்டவன் எல்லாம் தளபதி விஜயண்ணாக்கு அறிவுரை சொல்றதும் தளபதி விஜயண்ணாட போட்டோ போட்டு கொடூரன்றதும், யோ தமிழ்நாட்டை தாண்டி நீங்களாம் எங்கேயா போக போறீங்க? அதை தாண்டி நீங்க இப்போ தற்செயலாக திமுக தோல்வி அடைஞ்சுதான் அந்த வைங்களேன், வடிவேல் சேர்த்த நிலைமை தான். வடிவேல் சேராது சமாளிச்சு கொண்டாரு. புரியுதா? உங்களுக்கு அடையாளமே கிடையாதுங்க. நாலு வீடியோ போட்டவன் நாலு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வியூவர்ஸ் சொன்னா நீங்களாம் பெரிய பருப்பா? அப்படிலாம் கிடையாது. தளபதி விஜயன்னா இவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யம், அந்த பெரிய ஒரு மனுஷனையும் இழிவுபடுத்துறீங்கன்னு சொன்னா நீங்க எவ்வளவு உங்களோட பண்பா உங்களோட அம்மா அப்பா வளர்த்துருப்பாங்க.
தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. தளபதி விஜயனாக்கு உலகம் முழுக்க இருக்கிறாங்க. தளபதி விஜயனாக்கு உலகம் முழுக்க அவருடைய அவரை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க, ஓட்டை தாண்டி. புரியுதா? நீங்க எவ்வளவுதான் அரசியல் பண்ணா கூட இது திட்டமிட்ட சதின்றது எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். எவ்வளவுதான் நீங்க வீடியோல இருந்து கத்துனா கூட உங்களுடைய மூல செலவுக்கு உண்மையாவே பகுத்து ஆராயிற எவனுமே என்ன இணங்கி போக மாட்டான். நிச்சயமாக இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, இதுக்கு பின்னால் அரசியல் இருக்கின்றதை. சும்மா இருக்க இந்த பிரச்சனை வராதுங்க. திட்டமிட்டு தளபதி விஜய் அவர்களுடைய பேரை கெடுக்கணும்ன்றக்காக செய்யப்பட்ட விடயம். நீங்களா நினைக்கலாம் நீ விஜய்க்கு சொம்பு இருக்கிறான். நான் திருப்பியும் சொல்றேன், ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும். அதுல வந்து நாம் தமிழர் கட்சி ஆண்டா கூட சந்தோஷம். தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும். இதுவரைக்கும் இருந்த கட்சியை தவிர்த்து வேறொரு கட்சி ஆளணும். அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். அதே சமயத்துல சொல்றேன், நாம் தமிழர் கட்சி வந்தா கூட சந்தோஷமா வரவேற்கலாம். நாம் தமிழர் கட்சியே நாங்கள் இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி சம்பந்தமா பேசியிருக்கோம். தமிழக வெற்றிகழகம் வந்தோன்னு மாறி பேசுறோம்டா காரணம் என்ன சொன்னா, நாம் தமிழர் கட்சியால வந்து வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுடைய என்ன சொல்ற தமிழ்நாடு அரசியல் ஆஹ் மென்டாலிட்டி வேற, நாம் தமிழர் கட்சியின் மென்டாலிட்டி வேற. புரியுது? அது வந்து ஆஹ் என்றைக்குமே வெற்றியை நோக்கி போகாது. அரசியல் பண்ணலாம், ஆனா வெற்றியை நோக்கி போதான்றது முடியாது. ஏன்னா எட்டு வருஷமா ஒரு சீட் கூட வெளியில. ஆனா மிகப்பெரிய அளவுல ஒரு இன்னொரு தமிழன் வந்து தமிழ்நாட்டை ஆளணும்னு சொன்னா உண்மையாவே சீமானன்னா ஆஹ் தளபதி விஜயண்ணாவோட ஆதரவா நில்லுங்க. தயவு செய்து சொல்றேன், ஆதரவா நில்லுங்க. ஏன்னா நீங்க வந்து இருக்கிற கொள்கை வந்து வேறையா இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. அந்த கொள்கையை நாங்கள் என்றைக்குமே பின்பற்றவர்கள் தான். ஆனாலும் என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி மாற்றம் வரணும்ன்றது எல்லாருடைய ஆசையும். ஆனாலும் நாங்க வந்து தமிழ்நாட்டுல ஆஹ் விடமாட்டம் விஜயை தோக்கடிக்க போறோம்னு சொன்னா உண்மையாவே திருப்பி திருப்பி முதல் ஆண்ட கட்சிகள்லாம் திருப்பி ஆட்சிக்கு வருவாங்க. தமிழ்நாட்டுல எந்த மாற்றமும் வராது, இருந்த மாதிரியே அப்படியே இருக்கு. இனியும் திமுக வெல்லுமா இருந்தா இப்பயே இவ்வளவு பெரிய அடக்குமுறைகள், சர்வாதிகாரங்கள், தமிழ்நாட்டுல யாருமே வாழ முடியாது. இதை விட சொல்ல கருத்து ஒண்ணும் இல்லை. யாரையும் வெளிப்படுத்தக்கூடாது, அரசியல் துணிவோட பேசலாம்ன்றதை அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு செய்யலாம். என்னை பொறுத்த மட்டும் நீதி வெல்லும். தளபதி விஜயன் அவர்களும் எக்ஸோட பக்கத்துல நீதி வெல்லும் என்று பதிவிட்டிருந்தாங்க. நிச்சயமாக மடியில கனம் உள்ளவனுக்கு தான் பயம். நம்ம குற்றம் செய்யலாம்னு சொன்னா சிபிஐ இல்லை, எந்த விசாரணைக்கும் போகலாம். ஏன் கத்தணும்? நீங்க அரசாங்கம் என்ன சொல்லுதோ நீங்க கேட்டுட்டு இருங்க. என்ன நீங்க குற்றம் செய்யலையேப்பா. நமக்கு மடியில கனம் இருந்தா மட்டும்தான் நாங்க பதட்டப்படுவோம். இல்லாட்டி பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த விசாரணை கமிஷன் வந்தாலும் நம்மகிட்ட குற்றம் இல்லை தானேப்பா. நம்ம வந்து ஓப்பனா ஃபேஸ் பண்ண வேண்டியானே உண்மை இல்லையா? இந்த யூடியூப்ல இருக்க சின்ன சின்ன அல்லு சில்லுகள், தயவு செய்து சொல்றோம், வார்த்தைகளை அளந்து விடுங்க. உங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சா ரொம்ப வேதனைப்பட வேண்டிய நிலை ஏற்படும். சரி, இன்னொரு வீடியோ சந்திக்க மாட்டேன். பாய்.